அங்கா டைன் ஃபவுண்டேஷன். பொதுவாக வந்து வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இருக்குது. ஸோ அந்த வாழ்க்கையில் வந்து வேண்டாம், இதுக்கு மேலே நம்ம வாழ வேண்டாம், இல்லை இது நமக்கு போதும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு வந்து யாருக்கும் வர்றதில்லை. அதுக்கு பதிலாக நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். வாழ்வை தவிர நம்ம இங்கே எங்கேயும் போயிட முடியாது. ஸோ அப்போ அப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கையை நம்ம எப்படி வேணாலும் வாழலாம், இல்லை இப்படி தான் வாழணும், இல்லை நம்ம நினச்சபடி நமக்கு வாழ்க்கை இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் எல்லாத்துக்கும் இருக்கும். அந்த தாட் எப்படின்னா, இன்னைக்கு வந்து நான் நினச்சது நடந்துச்சு அப்படின்னா இந்த வாழ்க்கையில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நான் நினச்சது நடக்கலை அப்படின்னா அந்த ஹாப்பினஸ் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு இதில் தான் எல்லாரும் இருக்காங்க, மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. ஸோ அப்போ அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு பிடிச்ச மாதிரி அதை நம்ம வாழணும். ஸோ அந்த பிடிச்ச மாதிரி வாழணும் அப்படின்னா நம்ம நினைக்கிறது நடக்கணும். நம்ம நினைக்கிறது நடக்கிறது சாத்தியமா அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ நினைக்கிறது நடக்கிறது அப்படிங்கிறதும் சாத்தியம்தான். அதாவது நல்லா பாருங்க, ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி ஒரு அனுபவம் நடந்திருக்கும். அது எப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் நீங்கள் நினச்சிருப்பீங்க, அதுக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க, அதை பற்றி சிந்திச்சிருப்பீங்க, அது உங்களுக்கு வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஒரு சில சிந்தனைகள் வந்து வெறும் சிந்தனையாகவே போயிடும், அது உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்காது. இதில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்கள் சிந்திச்சு செயல்படுத்தின சில விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் நினச்ச மாதிரியே நடந்திருக்கும். நீங்கள் சிந்திச்சு செயல்பட்டும் சில விஷயங்கள் நடக்காமல் போயிருக்கும். இது ரெண்டும் தான் டிஃப்ரென்ஸ் வாழ்க்கையில். அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வாழ்க்கையை நம்ம வந்து வாழ்ந்தே ஆகணும், அதில் தெளிவாக இருக்கீங்க. ரெண்டாவது, இந்த வாழ்க்கையை வாழ்ந்தே ஆகணுங்கிற பட்சத்தில் நம்ம நினைக்கிற மாதிரி இந்த வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நம்ம நினைக்கிற மாதிரி இந்த வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா நம்ம குட்டையே நமக்கு அந்த ஒரு பவர் நமக்கு இருக்குது. அது வந்து எப்படின்னா விதி வசப்படும் அப்படின்னு சொல்லலாம். விதி எப்படி வசப்படும்? விதி மதியினால் வசப்படும். அப்போ நம்ம நினைக்கிறது சில விஷயங்கள் நடந்துச்சு, சில விஷயங்கள் நடக்கலை. அப்போ நடக்குது அப்படின்னா நம்ம நினைக்கிறது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரணும். ஸோ இதை வந்து ஒரு 5 கேட்டகரியில் நம்ம டெயின் ஃபவுண்டேஷன்லேருந்து நம்ம இதை ஒரு கிளாஸஸாகவே ரன் பண்ணுறோம். அதில் வந்து அமைதி, தெளிவு, உறுதி, உணர்வு, அதிர்வு, இந்த 5 ப்ராசஸ்லேயும் நம்ம வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணி வந்தோம் அப்படின்னா நம்ம நினைக்கிறது நம்ம வாழ்க்கையில் நடந்தே தீரும். ஸோ இந்த அமைதி, தெளிவு, உறுதி, உணர்வு, அதிர்வு, இந்த 5 கேட்டகரியிலையும் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷனோட நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அமைதி அப்படின்னா நம்ம மனதில் வந்து ஒரு பெரிய அமைதி இருக்கணும். அந்த அமைதி இருக்கும்போது ஒரு தெளிவு ஏற்படும். எப்படி கலங்குன்னு தண்ணியில் ஒரு தெளிவு இருக்காதோ அதே மாதிரி குழம்பிய மனதில் தெளிவு இருக்காது. அப்போ குழம்பிய மனதை சரி பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு அமைதி தேவை. அந்த அமைதி மூலமாக தெளிவு கிடைக்குது. இந்த தெளிவான நீரில் நீங்கள் என்னதை பார்த்தாலும் இல்லை உங்கள் முகத்தை நீங்கள் பார்க்கும்போது அதில் ஒரு கிளாரிட்டியாக அது தெரியும். அப்போ அந்த தெளிவான மனநிலையில், தெளிவான நிலையில் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த உறுதியை நீங்கள் எடுக்கணும். அதாவது need your trust your needs. உங்கள் தேவைகளில் நீங்கள் உறுதியாக இருக்கணும். அந்த உறுதித்தன்மை வந்த உடனே அந்த தேவைகள் வந்து உங்களுக்கு பரிபூரணமாக முழுமையாக உங்களுக்கு அது கிடைச்சது அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, அந்த உணர்வு. அந்த உணர்வு மூலமாக நீங்கள் அதை வெளிப்படுத்தணும். அந்த வெளிப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு அந்த வெளிப்பாடு எப்படி இருக்கும்னா ஒரு அதிர்வை உண்டு பண்ணுற மாதிரி அந்த வெளிப்பாடு இருக்கணும். நார்மலாக இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸ் மாதிரி இருக்கக்கூடாது. அது வந்து ஒரு ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய உணர்வாக இருக்கணும். அந்த உணர்வு மூலமாக உங்களை சுற்றி ஒரு அதிர்வு வலை ஏற்படணும். அந்த அதிர்வு வலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் நினைக்கிறது அப்படியே நடக்கும். ஸோ இது டெயின் ஃபவுண்டேஷன் இந்த ஒரு ப்ராசஸை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு கிளாஸஸ் மூலமாக நம்ம எடுக்கிறோம். அந்த கிளாஸஸ் வந்து 7 மிராக்கிள்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த 7 மிராக்கிள்ஸ் மூலமாக அந்த கிளாஸஸ் நம்ம ரன் பண்ணுறோம். இது வந்து ஒன் டே கிளாஸாக தான் அந்த டெயின் ஃபவுண்டேஷன் இப்போ நடத்திட்டு இருக்கு. இதில் வந்து நீங்கள் இதில் உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் உங்களோட லைஃப்பை ரொம்ப தன்னம்பிக்கையாக வாழ முடியும். அந்த 7 மிராக்கிள்ஸ் ப்ரோக்ராமை நான் கூடிய விரைவில் நான் உங்களுக்கு வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாரும் இந்த கிளாஸஸ் அட்டன் பண்ணுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச வாழ்க்கையை அடையுங்க, சந்தோஷமாக இருங்க. எல்லாத்தையும் மீறி அந்த 7 மிராக்கிள்ஸ் ப்ரோக்ராமை நீங்கள் கண்டக்ட் பண்ணணும். இது ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ தான். நீங்கள் அந்த 7 மிராக்கிள்ஸ்